பணம் கொட்ட போற ராசிகள்லாம் என்னென்ன ராசிகள்?
அப்பாடி, நல்ல கேள்வி கேட்டிருக்கிறீங்க. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலவரிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா எண்ணம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும். எல்லாத்துக்கும் நல்லது செஞ்சுட்டு அப்புறம் நம்ம எதுக்கு இங்கே உட்காந்துருக்குறோம்? பணம் கொட்ட போகிற ராசின்னு எல்லாத்துக்கும் கொட்டுறதுக்கு வேண்டாம்னு சொல்லுவோமா? எல்லாரும் வேண்டும்னு சொல்லுவோம். காலத்தின் நிர்ணயம், காலத்தின் கட்டாயம், அவர்களுடைய கர்மாவுக்கு தகுந்தவாறு நமக்கு விதி இருக்கின்றது இல்லைங்களா? அந்த வகையிலே பணம் பெட்டகத்தை நிரப்பக்கூடியது எந்த வகையில் நிரப்பும்? கால சக்கரத்தில் இப்போ யாருக்கு நல்லா இருக்குது? இப்போ கால சக்கரத்தில் குரு பலம் யாருக்கு நல்லா இருக்குது? கால சக்கரத்தில் சனீஸ்வருடைய பலம் யாருக்கு நல்லா இருக்குது? கால சக்கரத்தில் ராகு கேது பலம் யாருக்கு நல்லா இருக்குது? அப்போ இந்த வகையில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பணம் பெட்டகத்துக்கு உரிய ராசி பணம் பெட்டகத்துக்கு மட்டுமல்ல, காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துக்குரிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்கு நீங்கள் கண்டிப்பாக ரிஷபராசியை பற்றி நீங்கள் இனிமேல் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா இந்த கடந்த காலங்களில் ரிஷபராசிக்கு நிறைய என்னுடைய நேயர்கள் கேட்டிருக்காங்க, எங்களுக்கு என்னைக்கு விமோச்சனம் வரும், எங்கள் கஷ்டம் எப்போ நீங்கும், அப்படி எங்கள் துன்பம் துயரம்லாம் அதுக்கு ஒரு முடிவு இல்லையா, அதுக்கு ஒரு விடை இல்லையா அப்படின்னு கேட்டவங்களுக்கு ரிஷபராசி கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தி யோகத்தை கொடுக்கும். அந்த சக்கரவர்த்தி யோகத்தை கொடுக்கும் பொழுது அடியேன் மட்டும்தான் சொல்லுவேன், சூரிய திசையில் சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையில் சூரிய புத்தி நடக்கக்கூடாது. அதையும் நீங்கள் மனசுல வச்சுக்கிறணும். ஆகா ஓகுன்னு சொல்கிறது முக்கியம் இல்லை, உங்கள் தசா புத்தி ரிலேட்டடாக இருக்கணும், உங்கள் லக்கணம் ரிலேட்டடாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது ரிஷபராசி உச்சத்தில் போய் விட்டுரும் பணப்பெட்டகத்தில். நம்பர் 2 வந்து மகரம். மகரமும் ஒரு ஹோட்டலுக்கு போனோம். ஹோட்டலுக்கு போனால் இலைய போட்டாங்க. ஹோட்டல் போட்டோன்னே எல்லாத்தையும் வச்சாங்க. என்னங்க தண்ணி வச்சுட்டு முக்கியமானது வைக்கலைன்னு சொல்லி கேட்டோம். என்ன வைக்கலை? உங்கள் ஹோட்டலில் மேனேஜர் உங்கள் ஓனர் கூப்பிடுங்க அப்படின்னு கேட்டோம். அவர் என்ன பண்ணார், கையை கட்டிட்டு வந்து இலையை வச்சவர், ஐயா நான் தான் என் ஓனர் அப்படின்னாங்க. அப்போ என்ன உப்பு வைக்க வேண்டாமா, அதுக்கு உப்பு முதல்ல இலையில உப்பு வைங்க அப்படின்னு சொல்லி உப்பு வச்சாங்க. உப்பு வச்ச பிறகு எல்லாத்தையும் வச்சுட்டாரு. அப்புறம் கிச்சனுக்கு போகிறாரு, எல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் நாங்கள் சாப்பிட்டு போகும்போது கல்லாவுக்கு போகிறாரு. கல்லாவிலும் அவர் தான். அப்படின்னு அர்த்தம், முதலாளியும் தொழிலாளியும் ஒரே ஆளாக இருக்கக்கூடியது மகர ராசி. இப்போ புரியுதுங்களா?
புரியுது.
தொழிலாளியும் முதலாளியாக இருக்கக்கூடிய ராசி மகர ராசி. எத்தனை வேலைகள் செஞ்சாலும் அவங்க செஞ்சால் அவங்களுக்கு அதில் புண்ணியம், அவங்க செஞ்சால் அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்படி இருக்கும்போது அப்போ செல்வம் யாரை தேடி வரும்? அந்த முதலாளியை தேடி வரும் இல்லையா? அது இந்த நேரம் அவங்களுக்கு மிக அற்புதமான நேரம், பணப்பட்டியை வந்து நிறையக்கூடிய நேரம்.
நல்லது. ஓகே.
அதுக்கடுத்தது துலாம் ராசி.
சொல்ல வேண்டியதில்லை. ஏற்கனவே ஒரு ரிஷபத்தை நான் சொல்லியிருக்கேன்னு சொன்னால் ரிஷபமும் சுக்கிரனுக்கு உட்பட்டது. அப்போ ரிஷபம் சுக்கிரனுக்கு உட்பட்டதுன்னா மகாலட்சுமிக்கு உட்பட்டது. ரிஷபத்துக்கு அதிபதி மகாலட்சுமி தான். அப்போ சுக்கிரனுக்கு அதிபதி மகாலட்சுமி, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அப்போ டோட்டலாக தனத்தை கொடுக்குறது மகாலட்சுமி. அப்போ யார்? ரிஷபமும் துலாமும் அதுக்குரிய அதிபதிகள் சுக்கிரன் தான். அப்படிங்கும்போது துலாமும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. அவங்களுடைய தசாபத்தியை பார்த்துக்கிட்டு இருந்தால் நிச்சயமாக ரிஷபராசி கொஞ்சம் ரிஷபராசி கவலையே பட வேண்டாம், மகர ராசியும் கவலைப்பட வேண்டாம். துலாம் மட்டும் ஏப்ரல் மே மாதம் குருப்பெயர்ச்சி வரையும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா அடுத்து பணம் பெட்டகம் நிறையக்கூடியது கண்டிப்பாக அவங்களுடைய ராசி தான்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல.
பணம் வந்து கொடுக்காத ராசி.
உங்களுடைய ஜாதகத்தில் இன்னும் இப்போ நம்ம பார்க்குறது பண தட்டுப்பாடு ராசிகளை பற்றி நீங்கள் கேட்குறீங்க, எது எது கஷ்டப்படுதுன்னு கேட்குறீங்க. அந்த வகையில் கேட்கும்போது அப்போது உங்கள் ஜாதகத்தில் உங்களுடைய ராசியில் இப்போ என்ன அப்டேட்டில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ கும்பராசி இப்போ தான் 7.5 முடிய போகுது, இன்னும் 2.5 வருஷம் இருக்குது. 2.5 + 2.5 + 2.5. அப்போ கும்பராசிக்கு தட்டுப்பாடு இதுவரை இருந்தது, அந்த தட்டுப்பாடு குறைய ஆரம்பிக்கும். இருந்தாலும் அதை நல்லா இருக்குதுங்கிறதுல கேரக்டரில் அந்த வைப் அதில் நம்ம சேர்க்க முடியாது, அந்த ஆர்டர் நம்ம சேர்க்க முடியாது. கும்பராசியை தட்டுப்பாட்டில் நம்ம சேர்க்கணும். அதுக்கடுத்தது முக்கியமாக மேசராசி. மேசராசி இந்த 3 மாதத்துக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிட்டு நல்லா விரிவுபடுத்திக்கோங்க. எந்த தொழில், எந்த வியாபாரம், எந்த ரியல் எஸ்டேட், எந்த நெருப்பு சம்மந்தப்பட்டது, எந்த மெடிக்கல், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் 30/3க்கு அடுத்து வரும்போது, அதாவது மே, மார்ச், ஏப்ரலுக்கு மேலே ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ தட்டுப்பாடு மிக அதிகமாக வரும். இந்த ரெண்டை விட எதில் அதிகமான தட்டுப்பாடுனா விருச்சிகத்துக்கு தான் அதிகமான தட்டுப்பாடு.
ம்.
ஏன் விருச்சிகத்துக்கு அதிகமான தட்டுப்பாடுனா, விருச்சக ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு மறைகிறார். அப்போ குரு மறையக்கூடாது. நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன் நேயர்களுக்கு. எப்படி சொல்லியிருக்கிறேன்? 3, 6, 8, 12 கெட்ட கிரகங்கள் இருக்கணும், தீயதை செய்யக்கூடிய கிரகங்கள். தீயதனாலையும் நன்மை கிடைக்கும், நல்லதுனாலையும் கெடுதி கிடைக்கும். இது உங்களுக்கு ஜோதிட விதி, இது ஒரு லாஜிக்கு.
ம்.
அப்போ புதன் எல்லாத்துக்கும் நல்லது செய்யுமா? செய்யாது. குரு எல்லாத்துக்கும் நல்லது செய்யுமா? செய்யாது. சுக்கிரன் எல்லாத்துக்கும் நல்லது செய்யுமா? செய்யாது. அந்த சுபக்கிரகங்களும் ஏதாவது லக்னம் ராசியை பொறுத்து தீமையும் கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு கும்பலக்கணமாக எடுத்துக்கோங்க, கும்பலக்கணமாக எடுத்துக்கோங்க. கும்பலக்கணமாக எடுத்துட்டு நீங்கள் கன்னி ராசியாக இருப்பாங்க. கும்பலக்கணம் கன்னி ராசிக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தி வேலை செய்யாது. புதன் திசையில் குரு புத்தி வேலை செய்யாது. புதன் திசையில் குரு புத்தி வேலை செய்யாது. குரு திசையில் புதன் புத்தி வேலை செய்யாது. ஏன்னா ரெண்டு பேருமே பகைக்கிரகம்.
ம்.
அதாவது யாரை கேட்டாலும் நீங்கள் கேளுங்க, எத்தனை ஜோசியர் கேட்டாலும் சரி, நீங்கள் எவ்வளவோ அனுபவங்கள் இருக்கும். நிச்சயமாக அந்த குரு திசையில் புதன் புத்தி அவங்கள அப்படியே அப்செட் ஆகி கொடுத்துரும். ஏன்னா குருங்கிறது பலசாலி, செவ்வாய்க்கு அதிபதி. புதன்கிறது புத்திசாலி. என்றைக்குமே புத்திசாலியும் பலசாலியும் ஒரு உரையில கத்தி வைக்கக்கூடாது. அதனால விருச்சகத்துக்கு வந்து விருச்சகம் வந்து ஏற்கனவே நீச்சம், 8ஆம் இடம் குரு, அவன் வந்து புதனுடைய வீடு. அப்படி இருக்கும்போது பொருளாதாரத்துல மிகவும் கவனமாக இருப்பது இந்த நேரத்துல மிதுன ராசி, விருச்சக ராசி, இது முக்கியம்.
இந்த லிஸ்ட்லயாச்சும் மீன ராசிக்கு சிம்ம ராசிக்கு விடுதலை
இல்லை இல்லை இல்லை, அது நல்லா நல்லா வந்திருக்கும்.
ஓகே.
நல்லா வந்துருக்கும்.